வணக்கம் நண்பர்களே. திருப்பரங்குன்றம் தீபத்தூண் தீபமேற்றும் அந்த விவகாரம் நாடு முழுவதும் பேசுபொருளாக இருக்கிறது. இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயமாக நாம் கருதுவது இரண்டு விஷயங்களைத்தான். அரசியல் கலந்து விட்டது, மதம் கலந்து விட்டது. இது ஒரு இந்து மக்களின் வழிபாட்டு நடைமுறை. எது? இந்த மலை மீது, அந்த மலையின் உச்சி மீது இருக்கக்கூடிய ஒரு தீபத்தூணில் தீபம் ஏற்றுவது என்பது. இதில் மாற்று மதத்தினர் கூட அதிக அளவில் கருத்து மாற்று, அதாவது எதிர்ப்பு தெரிவிக்கலை. ஆனால் இங்கு அரசியல் கட்சிகள் உள்ளே நுழைந்து விட்டன. எல்லா கட்சிகளும் தான் சொல்கிறேன். எனக்கு இருக்கிற ஒரே சந்தேகம், அதைத்தான் இந்த பதிவில் நான் பதிவிட வேண்டும் என்று விரும்புகிறேன். சேனல் இது வரைக்கும் Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள். இப்போ நான் பதிவை சொல்கிறேன், என் கருத்துக்களை சொல்கிறேன். அடங்க மறு அத்துமீறு என்றொரு சொல்லாடலை திருமாவளவன், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன், அவர் கட்சி ஆரம்பித்த புதிதில் அவர் கட்சியினருக்கு அவர் சொன்ன வார்த்தை இது. இதை இன்று தமிழக அரசு பின்பற்றுகிறதோ என்று தோன்றுகிறது. காரணம், இங்கு ஆட்சியாளர்களின் ஆட்சி நடப்பதாக எனக்கு தெரியவில்லை. ஆட்சியாளர்களின் ஆலோசனைப்படி இந்த ஆட்சி நடப்பதாக எனக்கு தெரியவில்லை. காரணம் என்ன காரணம் அப்படின்னா, எந்த ஒரு ஆட்சியாளரும் அடிப்படையில் ஒரு அரசியல்வாதி. ஒரு 2026 தேர்தல் வரக்கூடிய நேரத்தில் எந்த ஒரு அரசியல்வாதியும் இது போன்ற ஒரு தன் கட்சியினுடைய வாக்கு வங்கியை பாதிக்கக்கூடிய ஒரு செயலை செய்ய மாட்டார். பெரும்பான்மை மக்கள் வாழக்கூடிய ஒரு இடம், அவர்கள் பின்பற்றுகிற ஒரு மதம், அந்த மதத்தினுடைய வழிபாட்டு முறையை நாம் இந்த காவல்துறையை கொண்டு முரட்டுத்தனமாக ஒரு அடக்குமுறையை கையாள்வது போல் நாம் கையாண்டால் நம் வாக்கு வங்கியில் சரியும் என்பது அரசியல்வாதிக்கு தெரியும். அதை எப்படி சமாளிக்க வேண்டும் என்பதும் அவர்களுக்கு தெரியும். ஆனால் இங்கு அரசியல்வாதிகளுடைய ஒரு அரசாட்சி இங்கே ஆட்சி புரிந்து கொண்டிருக்கிற அந்த கட்சி இதை அந்த கட்சியினுடைய முதல்வர், தலைவர் அவர் செய்ததாக தெரியவில்லை. முதல்வரின் உத்தரவையும், முதல்வர்கிட்ட உத்தரவே கேட்கல. என்ன முதல்வர் உத்தரவு கேட்கறது? கேட்கல. மாவட்ட ஆட்சியரும் கமிஷனரும் இதை செய்திருப்பார்களோ, தன்னிச்சையாக செய்திருப்பார்களோ என்ற சந்தேகம் இருக்கிறது. ஏனென்றால் தமிழக அரசிற்கு பொறுப்பு டிஜிபி தான் இருக்கார், நிரந்தர டிஜிபி கிடையாது. ரெண்டாவதாக, முதலமைச்சருக்கு இந்த விஷயங்களெல்லாம் கொண்டு செல்லக்கூடிய இடத்தில் இருக்கும் அதிகாரிகள் சரிவர முதல்வரின் கவனத்திற்கு இதை கொண்டு சென்றார்களா என்பதும் மிகுந்த சந்தேகம். அதிகாரிகளாக ஒரு முடிவெடுப்பது, முடிவெடுத்து செயல்படுத்திவிட்டு அதற்கான விளக்கங்களோடு ஜஸ்டிஃபிகேஷன் பண்ணுறது, இந்த வேலைத்தான் அந்த அதிகாரிகள் செய்கிறார்கள் என்பது என்னுடைய குற்றச்சாட்டு. இல்லை என்றால் இப்படி ஒரு சம்பவமே நடந்திருக்காது. ஒரு அரசியல்வாதி வாக்குகள் வேண்டும் என்று நினைப்பவர், சிறுபான்மை வாக்குகளோ பெரும்பான்மை வாக்குகளோ, இந்த செயலை செய்ய அனுமதித்திருக்க மாட்டார்கள். நீதிமன்ற உத்தரவை மீறியிருக்க மாட்டார்கள்.